அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரோதி வருடம் என சொல்கிறாங்க. இந்த குரோதி வருடம் பலருடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காரணம், சித்திரை மாதத்திலேயே குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போறாரு. 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு சென்று ராகுவோடு இணைய போறாரு. இந்த கிரகங்களுடைய மாற்றத்தால மேஷராசியில பிறந்தவர்களின் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, நாம இந்த தமிழ் புத்தாண்டு அதோடு திருச்செந்தூர் கோவிலுக்கு யாரெல்லாம் சென்று வழிபட்டா மிகவும் நல்லது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதோடு இந்த நேரத்தில் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் நல்ல பலன்கள் இருக்குது. நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நானும் யூடியூப்பில் உற்சாகம் டிவி மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட் ஆஃப் பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
இறை வழிபாட்டிற்கும் நம்மளுடைய ராசி நட்சத்திரத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில் எந்தெந்த ராசிக்காரங்க எந்த கோவிலுக்கு போய் வழிபட்டால் மிகவும் நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நம்ம எல்லா தெய்வங்களையும் எல்லா கோவிலுக்கும் சென்று வழிபடுவதும் நம்ம வாழ்க்கையில் நல்லது தாங்க. ஆனால் குறிப்பிட்டு இந்த நேரத்தில் இந்த கோவிலில் நாம் போய் வழிபட்டா, அதாவது இந்த ராசிக்காரங்க போய் வழிபட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். முருகப்பெருமானுடைய வழிபாட்டு தலங்கள் பல கோவில் இருந்தாலும் கூட இந்த திருச்செந்தூர் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே தனி சிறப்புங்க. முருகப்பெருமானை வழிபடும்போது வாழ்க்கையில எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எந்த தலத்துல தான் முருகப்பெருமானே குருவாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார் என்று சொல்லலாம். இந்த திருச்செந்தூர்ல நவ கிரகங்கள்ல குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகமா இருக்காரு. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களினுடைய குருவான குரு பகவான் ஆலோசனை வழங்குறாரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமா இங்கு தனக்கு நிகராக எல்லா மரியாதைகளும் குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரியுறாங்க. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டும் இல்லாம அங்கு அவர் குரு பகவானாகவே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசியும் புரிந்து வராங்க. இதுவே இந்த தலத்தினுடைய முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படிங்கிறது பழமொழி. இது எல்லோரும் அறிந்தது தான். அப்படி இருக்கும்போது முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்துல பெருமைகள் பல இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அவருக்கு குரு பகவானுடைய அருளாசி நிச்சயமாக தேவை என்று சொல்லுவாங்க. அந்த வகையில அருளை வாரி வழங்கக்கூடிய புண்ணிய ஸ்தலமாக இந்த திருச்செந்தூர் தலம் இருக்கிறது என்றும் சொல்லலாம். குறிப்பிட்டு திருச்செந்தூர்ல போய் இவர்கள் வழிபட்டார்கள் அப்படின்னா கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க என்று சொல்றாங்க. அது யார் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசிகளும் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை முழுமையாக வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாறுமா. அதாவது குறிப்பா இந்த புத்தாண்டுகள் பிறக்கும்போது, தமிழ் புத்தாண்டு பிறக்கும்போது நாம் போய் இந்த கோவிலில் ஒவ்வொரு கோவில்லையுமே வழிபாடு செய்கிறது வழக்கம்தான். அந்த வகையில் தமிழ் புத்தாண்டு பிறக்கும்போது மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசிக்காரர்களும் திருச்செந்தூருக்கு போய் வழிபட்டாங்க அப்படின்னா மனதார அந்த சுப்பிரமணியரை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த கடன் பிரச்சனைகள் நீங்கும், உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க. முடிந்த வரைக்கும் மேற்கொள்ளுங்க. எல்லோராலும் நான் போக முடியாது. அப்படி போக முடியாதவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து அவருடைய படத்தை வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்க. அதே போல் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நன்மையே நடக்கும். அதிலும் இந்த ராசிக்காரர்கள் இவருடைய ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போகும்போது அதனுடைய பலன் அபரிவிதமானதாக இருக்கும். இதை தாங்க சொல்கிறாங்க. அதாவது எல்லாருமே கோவிலுக்கு போகிறோம், எல்லாமே எல்லா கோவிலுக்குமே சென்று வழிபாடு செய்கிறோம். அது என்ன நீங்கள் தனியாக இந்த கோவிலுக்கு மட்டும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்கிறீங்கன்னு கேள்வி எழுப்பலாம். ஆனால் இந்த ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு குறிப்பிட்ட இந்த மிதுனம், கடகம், துலாம், விருட்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசிக்காரர்களும் இந்த கோவிலுக்கு போய் வழிபடும்போது அபரிவிதமான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் இதில் மேலும் 2 ராசிகள் இன்னும் சிறப்பு பலன்களை பெறுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தனுசு மற்றும் மீனராசி. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இவர்களுடைய ஆதிக்கமான தெய்வமே குரு பகவான் தான். குருவினுடைய ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் குரு ஸ்தலமான திருச்செந்தூர் சென்றாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமா நல்ல நிலையை அடையுமா. அப்படியானா இங்கு மற்ற ராசிகள் போகக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஆலயம் தான் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில். அதில் இவர்கள் செல்லும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெறுவாங்க என்றே சொல்லப்படுது. இதோடு திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றிய நிறைய தகவல்கள் நமக்கு சொல்லப்படுது. அதாவது நாம் யார் வேண்டுமானாலும் திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரலாம். குறிப்பிட்டு பௌர்ணமி அன்று திருச்செந்தூரில் தங்கி வழிபட்டோம் அப்படின்னா அது இன்னமும் சிறப்பானது என்று சொல்லுவாங்க. நீங்கள் இது போல் பௌர்ணமி அன்று திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அறுபடை வீடுகளில் நீங்கள் எத்தனை படை வீடுக்கு சென்றிருக்கீங்க, என்னென்ன படை வீடு இன்னும் நீங்கள் போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறிப்பிட்டு இந்த தமிழ் வருடத்தை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். தமிழ் வருடத்தை பற்றி பார்க்கும்போது மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் சொல்லப்படுது அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் நல்லது. அதிலும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபட்டால் இன்னமும் சிறப்பானது. குரோதி தமிழ் புத்தாண்டில் மேஷராசிக்காரர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது ஜென்ம குரு சித்திரை மாதத்தில் இடப்பெயர்ச்சியாகி 2ஆம் வீட்டிற்கு போறாரு. ராகு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திலும் கேது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டிலும் பயணம் செய்ய போறாங்க. ஆண்டு முழுவதும் லாபஸ்தானத்தில் பயணம் செய்யும் சனி பகவான் ஆண்டினுடைய இறுதியில 12ஆம் வீட்டிற்கு போறாரு. ஏழரை சனி ஆரம்பமாகிறது என்று சொல்லப்படுது. குறிப்பிட்டு நீங்க இந்த முருகப்பெருமானை வழிபட்டுட்டு போங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த சனி பிரச்சனையாக இருந்தாலும் கூட நாம் இப்படி கடவுளுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நமக்கு நல்லதொரு பலனே கிடைக்கும். திருச்செந்தூர் தலம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் திருச்செந்தூர் கோவிலில் இடது பக்கத்தில் வள்ளி குகை ஒன்று இருக்குது. இந்த குகைக்கு முன்பு இருக்கக்கூடிய சந்தன மலையில் தொட்டில் கட்டினோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் விரைவிலேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குழந்தை இல்லாத தம்பதியினர் இந்த வள்ளி குகைக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக அது மிகவும் நல்லது. இந்த விஷயமெல்லாம் நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கே, இதை ஏன் நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறாங்க. நிறைய பேருக்கு இன்னமும் இவையெல்லாம் என்னன்னு தெரியாமல் இருக்குது. அதை நாம் சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எங்கெங்கேயோ போய் சென்று வழிபடுவதை காட்டிலும் அந்த முருகப்பெருமானை சென்று இந்த திருச்செந்தூரில் வழிபட்டா முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறப்பார் என்பது ஐதீகம். அதுவும் சஷ்டியில விரதம் இருந்து இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது இன்னும் பெரும் பாக்கியத்தை பெற முடியும்.
குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூர் சென்று வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய ஒரு மாற்றத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருச்செந்தூரில் நாழி கிணறு இருக்குங்க. 24 அடி ஆழத்தில் இருக்குது. இங்கே நீராடிய பிறகு கடலில் நீராட வேண்டும் என்பதும் ஐதீகம். இங்கு நாழி கிணறுல நீராடிய பிறகு கடலில் நீராடுவது ரொம்ப சிறப்புன்னு பார்த்தோம். அப்படி நீராடும் போதே நமக்கு எந்த ஒரு பாவம் இருந்தாலும் சாபம் இருந்தாலும் அவையெல்லாம் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் எப்படிப்பட்ட கஷ்டப்படுறவங்களும் கூட இது போலெல்லாம் வழிபாடு செய்தாங்க அப்படின்னா நிச்சயமாக மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு இந்த சித்திரை ஒன்றை ஒட்டி யாரெல்லாம் சென்று வழிபடுவது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.